Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் லன்ச்க்கு// வந்து ஈஸியான செய்முறையில் ஒரு தக்காளி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. ரொம்பவே நல்ல டேஸ்டியான இந்த பிரியாணியை வந்து எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி பிரியாணி செய்ய போகிறோங்க. அதுக்கு இதில் ஒரு டம்ளர் பாசுமதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. இதை சேர்த்திக்கலாம். இது சேர்த்திட்டு நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, ஒரு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டோங்க. இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. அரிசி வந்து ஊறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோங்க. 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். அடுத்து இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பொருள் வந்து அரை ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு பட்டை வந்து ஒரு 4 பட்டை, அன்னாசி மொக்கில் வந்து ஒரு 5-6 இதழ் சேர்த்திருக்கேங்க. அதே மாதிரி பிரிஞ்சி இலையும் வந்து கொஞ்சமாக ஒரு இலை வந்து பிச்சு சேர்த்திருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்திக்கலாங்க. மசாலா வகைகள் எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து வந்து மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி வதங்கட்டும். ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா முக்கால் பதம் இந்த மாதிரி வதங்கிடுச்சுங்க. இப்போ மற்ற பொருள்கள் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா. இந்த பிரியாணி மசாலா வந்து இது நம்ம வீட்டிலையே அரைச்சதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இந்த அளவுக்கு நல்லா ஒரு பிடி மல்லி இலை சேர்த்திக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலும் சேர்த்திட்டோங்க. ஒரு பிடி அளவு புதினா சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த டைம்ல எல்லாம் வந்து அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வருங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நம்ம சேர்த்திருக்கக்கூடிய மசாலா பொருள் புதினா மல்லி எல்லாமே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. நமக்கு மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க, பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து இந்த டம்ளரில் வந்து அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, இதே டம்ளரில் வந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிறது பழைய அரிசி. நீங்கள் புது அரிசியாக இருந்ததுன்னா 1.5 டம்ளர் அல்லது 1.75 டம்ளர் சேர்த்திக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரிசியோட பக்குவம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்திக்கோங்க. 1/2 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கும் உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் நம்ம பார்த்துட்டு சேர்த்திக்கலாங்க. இப்போ கலந்துட்டோங்க. தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. நீங்கள் இந்த டைமில் வந்து உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக உப்பு பத்தாமல் இருக்குங்க, சேர்த்திக்கலாம். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துட்டோங்க. இப்போ இந்த அரிசி வந்து சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. இந்த தக்காளி ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ் எல்லாம் ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இந்த தக்காளி பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டோம் அப்படின்னா மதிய நேரங்களில் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஒரு ரைத்தா வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள்லாம் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு இந்த தக்காளி பிரியாணி வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ கொதிச்சு தண்ணியும் அரிசியும் ஒரே மட்டத்துக்கு வரட்டுங்க. தண்ணியும் அரிசியும் ஒரே மட்டத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த டைமில் ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நெய் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ லைட்டாக ஒரு டைம் கலந்துக்கலாங்க. சாதம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா முக்கால் பதம் வெந்துடுச்சு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுட்டு ஒரு வெயிட் எடுத்து வச்சுக்கலாங்க. அதாவது இந்த பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், இதை தூக்கி மேலே வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக குறைஞ்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு இந்த தண்ணியை எடுத்து மேலே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. 5 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குதுங்க. அடி பிடிக்கல, சூப்பராக வந்திருக்குதுங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கம கமன்னு தக்காளி பிரியாணி வந்து நல்லா ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளோட தக்காளி பிரியாணி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு டேஸ்ட் பார்த்துடலாங்க. ஓ, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.